உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, உதாரண ஜாதகம் நாம் பார்த்து வெகு நாட்களாகிறது. இன்று மீண்டும் அந்த பணியை துவக்குவோம். குழந்தை பிறக்கவில்லையே ஏன்? திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. இது ஒரு ஆண் ஜாதகம். பொதுவாக ஆண் ஜாதகத்தில் குழந்தைக்கு உண்டான பாவகங்கள் ஐந்தாம் பாவகம், அடுத்தது ஒன்பதாம் பாவகம். ஒன்பது நாம பாக்கியம் இல்லையா? ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம். ஐந்தாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும். ஐந்தாம் பாவகம் கெடக்கூடாது. புத்திர காரகன் கெடக்கூடாது. புத்திர ஸ்தானாதிபதி கெடக்கூடாது. சரிங்களா? பாக்கியாதிபதியும் கெடக்கூடாது. ரைட். இவருடைய ஜாதகத்தில் இவருக்கு லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு. இது வந்து ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம்னு சொல்றாங்கல்ல, இதே மாதிரி ஜாதகத்தை தான் சேர்த்துருக்காங்க அந்த பொண்ணுகிட்ட. ஏன்னா அந்த பெண் ஜாதகத்தை நான் போடக்கூடாது. ஆக அந்த என்னன்னா அதே மாதிரி ராகு கேதுக்கு ராகு கேதையே சேர்த்து இவருக்கு என்ன திசை இப்போ நடந்து கொண்டிருக்கிறது கரெக்டாக எங்கிட்ட அது இப்போ வரும்பொழுது ராகு திசையில கேது புத்தி. இப்போ ராகுவில் கேது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒரு வருஷம் அடுத்த மாதம் வரைக்கும், இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த பெண் வந்து இந்த இந்த ஆண் ஜாதகத்தை ஜாதகத்தை நான் பார்க்குறேன். உங்கள் மனைவி என்ன சொல்கிறாங்க, இதை இவர் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறதுக்கும் வரமாட்டேங்கிறாருங்கிறாங்க. மருத்துவமும் மருத்துவர்கிட்டையும் வரமாட்டேன், குறைகள் வந்து அந்த பெண்கிட்ட தான் இருக்கு. ஏன் அவர் அவ்வாறு சொல்லுகிறார்? ஜாதகத்தில் என்ன மாதிரி குறைகள்? அப்போ இது கடைசியில் என்ன ஆகுதுன்னா, குழந்தை இவருக்கு இல்லாததற்கு காரணம் நமக்கு சொல்லப்பட்ட லாஜிக்கோட ஒத்து போகுதா? முதல்ல ஏழாம் பாவகம் ஆண் பெண் இணையும் பாவகம், அதில் ஒரு தீயக்கோள். அந்த பெண்ணிற்கு அதே மாதிரி ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்தில். இவருக்கு நடக்கக்கூடிய திசையோ ராகுனுடைய திசை. அந்த ஏழாம் பாவகம் கெட்டு போகுது. அந்த ஏழாம் பாவாதிபதி யார் அப்படின்னா குரு. அவர் மூன்றாம் இடத்தில். சரிங்களா? மூன்றாம் இடத்தில். அதுக்கு அடுத்தது எனக்கு தெரிந்தவரை வீரிய ஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும். ஒரு ஆண் மகனுக்கு வீரிய ஸ்தானம் நல்லா இருக்கணும். வீரியம் என்பது மூன்றாம் பாவாதிபதி. மூன்றாம் இடம்தான் நம்முடைய போகத்திற்கு உண்டான வீரியத்தை கொடுத்து அந்த வீரியத்திலிருந்து உயிரணுக்கள் வெளியாகி அது நம் கர்ப்போற்பத்தி ஏற்பட்டு குழந்தை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வீரிய ஸ்தானாதிபதி அலிக்கிரகமாகிய புதனுடன் கூடி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்தால் அற்ப புத்திரம். அப்போ வீரிய ஸ்தானாதிபதி இவருக்கு யாருன்னா சூரியன் புதனுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் மறைகிறார். கரெக்டா? அப்போ ஐந்தாம் பாவாதிபதி எப்படி இருக்கிறார்? சுக்கிரன். சுக்கிரன்னா சுக்கிலம், நீசம். சார் சுக்கிரன் நீசமானவங்க எல்லாருக்குமே குழந்தை கிடைக்காதா? இங்கதான் நீங்க நன்றாக உணர வேண்டும். ஒரு சம்பவம் என்பது அந்த ஜாதக கட்டத்திலேயே இருக்கிறது என்று ஜோதிட ஆசான் ரகுபதி ஐயா கோவை சொல்லுவார். அந்த ராசி கட்டத்திலேயே ஒரு சம்பவம் அதுக்குள்ளரே நடக்கணும். எல்லாருக்கும் அது மாதிரி நடக்கிறதா? இதுல நிறைய விதிவிலக்குகள் இருக்கிறது. ஆக அவங்கவுங்க பிறக்கும் நேரத்தில் இருந்த லக்கண பாகைகள், லக்னத்தினுடைய தன்மை, அதே மாதிரி அவருடைய மனோபாவகம், அவங்களுடைய மரபணுக்கள், அவங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணிய கர்மாக்கள், இது எல்லாம் சேர்ந்து ஒரு சம்பவம் வந்து இது குழந்தையே ஐந்து ஆண்டுகளில் ஒரு ஒரு தடவை கூட கர்ப்பம் தரிக்காத ஜாதகம். ஆக அந்த வீரிய ஸ்தானாதிபதி கெட்டு ஐந்தாம் பாவாதிபதி நீசமாகி சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் நீசமாகி புத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் அந்த சுக்கிரன் சாரம் பெற்று அந்த சாரநாதனும் நீசமாகி பாக்கியாதிபதி ஒன்பது கூடியவன் பாக்கியாதிபதி எட்டில் கெட்டு கர்ப்பம் ஏற்படக்கூடிய ஏழாம் பாவகமும் கெட்டு ஒரு எதிர்மறையான திசா புத்திகள் ராகுனுடைய திசை நடக்கும் பொழுது அவருக்கு ஒரு முறை கூட கர்ப்பம் தரிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் சென்றது. ஆக ஒரு டிக்ளேர் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்துல நம்ம பல முறை ஆய்வு செய்யணும். இவருக்கு அந்த வீரியம் என்பது அதை எப்படி சொல்றதுன்னா, ஒன்று அதில் போகத்தில் விருப்பம் இல்லை. ஏழாம் பாவாதிபதி குரு சாரம், ஏழாம் பாவாதிபதி குரு சுக்கிரன் சாரம் பெற்று சுக்கிரன் என்பது நீசம் பெற்று விட்டது. அதனால் அவருக்கு பெண்ணின் மேல் ஒரு ஈர்ப்பு அமைப்பு இல்லாமல் போய்விட்டது. இவர் ஏதோ பிறந்தார், அவருடைய வாழ்க்கையை அவர் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறார். கல்யாணம்னு ஒன்று பண்ணாங்க, அதனுக்கு அடையாளமாக வம்ச விருத்திங்கிற பாயிண்ட்டுக்கு அவர் வரல. அந்த வம்ச விருத்தியை பற்றி பேசினா அவருக்கு கோபம் வருது. இதனால் பல தடவை வந்து சண்டை போடுறாரு. இப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் எனக்கு கிடைச்சது. சரிங்களா? அதனால் வருங்கால ஜோதிடர்களே, அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்களே, ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தில் அவருக்கு உண்டான மைனஸ் பாயிண்ட்டுகள் எது எதெல்லாம் இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதே மாதிரி ராகு கேதுக்கு ராகு கேதை சேர்க்கக்கூடாதுன்னு நான் ஏன் சொல்கிறேன், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இந்த ராகு கேது கல்யாணம் பண்ணவங்களாம் இப்போ சிக்கலில் இருக்காங்க.
புதுசு புதுசாக இப்போ என்ன ஆயிடுச்சு, ராகு கேதுக்கு ராகு கேது தான் சேர்க்கணும்னு சொல்கிறவங்க அது ரூமர்ஸ், அது வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக பரவிடும். அப்போ எல்லாரும் வந்து அந்த அந்த மாதிரி தோஷத்துக்கு தோஷத்தை சேர்க்கக்கூடாதுங்கிறத என் போன்ற அந்த அனுபவஸ்தர்கள் இன்னும் நிறைய நிறைஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் முன் வந்து அந்த மாதிரி ஜாதகங்கள், பிரச்சனைக்குரிய ஜாதகங்கள்லாம் இந்த மாதிரி போர்டு போட்டு சொன்னாங்கன்னா அந்த செவ்வாய் தோஷம் எப்படி இப்போ ஒழிச்சோம், எனக்கு செவ்வாய் இருக்குது, என் மனைவிக்கு செவ்வாய் இல்லை, செவ்வாய்க்கு செவ்வாயை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று மண்டே மண்டே மோதிட்டு தானே இருப்பாங்க. எனக்கு முன்கோபக்காரனாக இருக்குன்னு வைங்களேன், என் மனைவி சாத்வீகமாக இருந்ததுனால தப்பிச்சுது. அதே நான் ரொம்ப முன்கோபம் என் மனைவிக்கு இருந்தால், அதே மாதிரி ராகு என்பது கேது என்பது லக்கணத்தில், இது எதை பற்றிய எதை நோக்கிய சிந்தனை, ராகுனுடைய திசை நடக்குது அவருக்கு. ராகு நேராக லக்கணத்தை தான் இருக்கக்கூடிய அந்த கேது நூற்றி எண்பது டிகிரி ஒன்று ஒன்றை ஒன்று ஈர்க்கும். இந்த கேதுனால் ஈர்க்கப்படும் போது அவர் சன்னியாசி தத்துவங்களில் அவர் அதை பற்றி யோசிக்கிறாரு. அவர் இல்லற இன்பத்தில் ஈடுபடுறதுக்கு உண்டான நாட்டம் குறையுது. முதல்ல தசா புத்தியே நல்லா இல்லையா? அப்போ நான் கேட்டேன், இந்த கேது புத்தியில் என்கிட்ட ஜாதகம் வரும்பொழுது அவருக்கு முதல்ல இந்த மாதிரி மென்டாலிட்டி வம்ச விருத்தி பண்ணுங்கிற எண்ணமும் இல்லையேம்மா அப்படின்னா அது உண்மைதான் சார், நூறு சதவீதம் அது உண்மைங்கிறாங்க. ஆக தசாபுத்தியும் கெட்டுருச்சு, புத்திர ஸ்தானாதிபதியும் நீசம், புத்திர காரகனும் வந்து சுக்கிரன் சாரம், சுக்கிரனும் வந்து இந்த ஜாதகத்தில் வீக்காகி அந்த பெண் இன்பம் என்ற எண்ணங்கள் அவருக்கு ஓடாமல் வீரிய ஸ்தானாதிபதி போய் புதனுடன் கூடி ஆறு எட்டு பன்னிரெண்டில் இப்போ ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறதுனால அவருக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்படவில்லை. எனவே வருங்கால ஜோதிடர்களை நம் ஆய்வு நோக்கத்தோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இதே மாதிரி எல்லாருக்கும் இருக்கான்னு கேட்காது. அந்த பெண்ணை தவிர்த்து வேறு ஒரு பெண்ணை இதே மாதிரி ஒரு சம்பவம் சொல்கிறேன், அந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்தில் அவருக்கு ஈர்ப்பு தன்மை வந்திருக்கலாம். ஆக அப்படி யாருக்காவது கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கலாம். ஒரே மாதிரி சம்பவங்கள் இதே மாதிரி டைப்பில் எல்லாருக்கும் நடக்காது. சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான ரீசனை நம்ம ஆராய்ச்சி பண்ணலாமே ஒழிய இது போன்று இருந்தால் குழந்தையே பிறக்காது என்று நாம் டிக்ளேர் பண்ண முடியாது. ஒருத்தருடைய அனுபவம் கிடைச்சதுக்கப்புறம் இதை நான் போர்டில் போட்டிருக்கேன், டேட்டா பொறுத்து டயத்தை கொடுத்துருக்கேன். நீங்கள் டிகிரி வைஸ் போட்டு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல இந்த ஜோதிடத்தில் இந்த பதிவில் ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு உதாரண ஜாதக நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.